வணக்கம். இது நம்ம கிச்சன். இது நம்ம கிச்சனில் நம்ம இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க, மஹாளயபட்சத்துக்கு உண்டான ஆனியன் இல்லாமல் வெங்காயம் இல்லாத டேஸ்டியான ஒரு டிஃபன் சாம்பார் பண்ண போகிறோம். அதுக்கு என்ன பண்ணுறேன்னா, ஒரு டம்ளரில் இல்லை ஒரு ஆழாக்கில் எதுலேயோ ஒன்றுத்தில் ஒரு ஒரு டம்ளர் துவரம்பருப்பு அதை எடுத்து, இல்லை ஒரு முக்கால் டம்ளர் போட்டுட்டேன்னா கூட போகும். இதுக்கு பம் பருப்பு கம்மியாக தான் செலவழிக்கும். போட்டு மஞ்சத்தூள் போட்டு எண்ணெய் விட்டு இந்த மாதிரி குழவா நல்லா வேக வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இதை இந்த மாதிரி நல்லா வேக வச்சுக்கணும். இதில் வந்து இதுமாரி கேரட்டு, உருளைக்கிழங்கு, ஆனியன் போடணுங்கிற அவசியம் கிடையாது. பச்சை மிளகாய், தக்காளி எல்லாத்தையும் போட்டு வெல்லம் கொஞ்சம் போட்டுக்கணும். டிஃபன் சாம்பாருங்கிறனால வெல்லம் போடுறோம். சாம்பார் சாம்பாருக்கும் போடலாம், வா விருப்பம். சாம்பார் பொடி ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும். இது எல்லாத்தையும் போட்டு நம்ம வந்து இதை ஒரே ஒரு விசில் வச்சு நல்லா குழவா வேக வச்சுக்கிறோம். இது நல்லா வெந்து வரட்டும், பார்ப்போம். இப்போ நம்ம வந்து டிஃபன் சாம்பார் ஒரு விசில் வந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிட்டோம். இப்போ வந்து இது எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம நெய்யில் வந்து டிஃபன் சாம்பாருக்கு மட்டும் நெய்யில் கடுகு தாளித்து போட்டோம்னா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த கடுகு, பெருங்காயம், கருவேப்பிலை எல்லாத்தையும் போடலாம். இப்போ டிஃபன் சாம்பார் ரொம்ப அருமையாக வந்திருக்கு. இந்த மாதிரி இருக்குது. இது வந்து ஒரு அரிசி உப்புமா, ரவா உப்புமா, சேமியா உப்புமா, அதுக்கப்புறம் வந்து தோசை, இட்லி, அடை, எதுக்கு வேணாலும் தொட்டுண்டு சாப்பிடலாம். இப்போ நம்ம கடுகு தாளிச்சிருக்கோம். இதில் வந்து நம்ம கடுகு, ஜீரகம், மிளகாய் வத்தல், பெருங்காயம், கருவேப்பிலை, ரெண்டு வெந்தயம் எல்லாத்தையும் தாளிக்கிறோம். பொரிஞ்சு கொடுத்து இது ஈஸியாக நீங்கள் பண்ணிடலாம். கெஸ்டெல்லாம் வந்தாக்கா அதை செஞ்சு கொடுத்தோன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவா. வெண்பொங்கலுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும்.
இந்த மாதிரி நீங்களும் பண்ணுங்க. நீங்கள் பண்ணி உங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் எப்படி வந்தது என்னன்ட்டு. இது ரொம்ப அருமையாக இருக்கும். நான் டிஃபன் சாம்பார் பொடி வந்து சேல் பண்ணுறேன். வேணுங்கிறவா யாராவது ஆர்டர் கொடுத்தேன்னாக்க நான் அது பண்ணித்தரேன். அதேமாரி சாம்பார் பொடி, ரசப்பொடி, தனி மிளகா பொடி, இட்லி மிளகா பொடி, அதுக்கப்புறம் இன்னும் என்னென்ன உண்டோ எல்லா வகையான ஊறுகாய்கள் எல்லாமே நான் பண்ணுறேன். உங்கள் ம இந்த பொடி வகைகள் எல்லாமே இமீடியட்டாக உங்களுக்கு கிடைக்கும். நீங்களும் இதேமாரி பண்ணி பாருங்கோ. உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.